வணக்கம்.
வணக்கம்.
இது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான செய்தி.
உங்களோடு நான் வனிதா பரமேஸ்வரன்.
நான் ரியாஸ் ஹாரிஸ்.
விரிவான செய்திகளுக்கு முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
அமெரிக்காவினால் இலங்கை மீது விதிக்கப்பட்ட பரஸ்பர தீர்வை வரி இருபது வீதமாக குறைப்பு. புதிய தீர்வை வரி ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி முதல் அமுல். தீர்வை வரி குறைப்பு தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தி, ஐக்கிய தேசிய கட்சி உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் பாராட்டு. முன்னாள் பிரதி அமைச்சர் எஸ் எம் சந்திரசேனவுக்கு பிணை. அதிவேக வீதிகளில் பயணிக்கும் அனைவரும் இன்று முதல் ஆசனப்பட்டி அணிவது கட்டாயம் என அறிவிப்பு. நீதித்துறை சுதந்திரத்துக்கு பொதுமக்களின் நம்பிக்கை, நேர்மை, ஒழுக்கம் மிகவும் முக்கியமானவை. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி ரொஹாந்த அபேசூரிய கடமைகளை பொறுப்பேற்ற போது தெரிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளின் உறுப்புரிமைகளை நீக்கும் சட்டம் மூலம் எதிர்வரும் ஏழாம் திகதி பாராளுமன்றத்திற்கு. இலங்கை பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரியை இருபது வீதமாக குறைத்துள்ளதாக அமெரிக்கா இன்று அறிவித்தது. இலங்கை உட்பட நாற்பது நாடுகளுக்கு பொருந்தும் நிர்வாக உத்தரவில் ஜனாதிபதி ட்ரம்ப் கையொப்பமிட்டுள்ளதாக வெள்ளை மாளிகை தெரிவித்துள்ளது.
உலகின் அனைத்து நாடுகளிலிருந்தும் அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு பரஸ்பர தீர்வை வரிகளை விதிக்க ஏப்ரல் இரண்டாம் திகதி அமெரிக்க ஜனாதிபதி நடவடிக்கை எடுத்தார். இலங்கையிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட வரி நாற்பத்தி நான்கு சதவீதமாக காணப்பட்டது. இலங்கை பிரதிநிதிகள் குழு ஒன்று வரி தொடர்பிலான கலந்துரையாடலை ஆரம்பிக்க அமெரிக்கா சென்றதுடன் இதன் விளைவாக அமெரிக்கா பதினான்கு சதவீதத்தால் வரிகளை குறைக்க நடவடிக்கை எடுத்தது. அந்த தீர்மானத்தின் மூலம் வரி முப்பது வீதமாக குறைக்கப்பட்டது. நிலைமை சிறப்பாக இருந்தாலும் இலங்கை ஏற்றுமதி பொருட்களுடன் போட்டியிடும் நாடுகள் மீது விதிக்கப்படும் வீதத்துக்கு ஏற்ப அதனை மேலும் குறைப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் நடந்து வருவதாக அரசாங்கம் பின்னர் அறிவித்தது. இரு நாடுகளுக்கும் இடையிலான எதிர்கால உறவை பொறுத்து வரிகளை மேலே அல்லது கீழ் திருத்தம் மேற்கொள்ளலாம் என அமெரிக்க ஜனாதிபதி அப்போது கூறினார்.
මෙසේ තීරුබදු ක්‍රමයක් පනවලා තියෙනවා කියලා.
இவ்வாறு தீர்வை வரி அறிவிக்கப்பட்டவுடன் தொழில்துறையினர் மற்றும் வர்த்தகர்களை அழைத்து ஜனாதிபதி அனைவரின் கருத்துக்களையும் பெற்றுக்கொண்டார். அதற்காக ஒரு விசேட குழு நியமிக்கப்பட்டது. மத்திய வங்கியின் ஆளுநர், ஜனாதிபதியின் பொருளாதார ஆலோசகர் துமிந்த ஹூலங்கமுவ, வர்த்தக அமைச்சின் செயலாளர் விமலேந்திர ராஜா மற்றும் அமெரிக்காவுக்கான இலங்கை தூதர் மஹிந்த சமரசிங்க ஆகியோருக்கு எனது விசேட நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அந்த குழு முயற்சியின் விளைவாக நாங்கள் மிகச்சிறந்த நிலையை அடைய முடிந்தது. அந்த வரையறுக்கப்பட்ட காலத்துக்குள் பல அரசு நிறுவனங்கள் பெரும் முயற்சிகளை மேற்கொண்டன. அமெரிக்க தரப்பிலிருந்தும் எங்களுக்கு சிறந்த ஆதரவு கிடைத்தது. இது ஒரு நாடாக நாம் அடைந்த பாரிய வெற்றியாகும். இந்த சதவீதத்தை மேலும் குறைக்க எவ்வாறான வழிமுறைகள் உள்ளன என்பதனை எதிர்காலத்தில் அமெரிக்க தரப்புடன் கலந்துரையாட நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இது தொடர்பாக இன்னும் பல விடயங்கள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தும் எமது குழுவும் அமெரிக்க தரப்பில் எங்களோடு தொடர்புடைய குழுவும் தொடர்ந்தும் அது தொடர்பில் கலந்துரையாடி மிகச்சிறந்த நிலைமை அடைய முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ඉතාම හොඳ මට්ටමකට මේක ගෙනියන්න අපි බලාපොරොත්තු වෙනවා.
அமெரிக்கா விதித்துள்ள புதிய தீர்வை வரியினால் நாடு என்ற வகையில் ஆடை ஏற்றுமதிக்கு அதிகம் தாக்கம் செலுத்தப்படுகிறது. இலங்கை அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி செய்யும் பொருட்களின் மொத்த பெறுமதி மூன்று அல்லது மூன்று தசம் ஐந்து பில்லியன் டாலர் பெறுமதியானது. இது இரண்டு பில்லியன் ஆடை ஏற்றுமதி மூலமே கிடைக்கிறது. இந்த புதிய வரி விதிப்பு ஏனைய போட்டிமிகு ஆடை ஏற்றுமதி நாடுகளுடன் நாங்கள் ஒப்பிட்டு பார்ப்போம். அமெரிக்காவுக்கு தற்போது பிரதான ஆடை விநியோகஸ்தராக விளங்கும் சீனாவுக்கு ஐம்பத்தோரு வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. அத்தோடு பிரதான ஆடை ஏற்றுமதி நாடான வியட்நாமுக்கு இருபது வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக வியட்நாம் அமெரிக்காவின் பொருட்களுக்கு எவ்வித வரியையும் அறவிடாமல் முழுமையான வரி விலக்கை வழங்கியிருக்கிறது. மூன்றாவது ஆடை ஏற்றுமதி நாடான பங்களாதேஷுக்கு இருபது வீத தீர்வை வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏனைய ஆடை ஏற்றுமதி நாடுகளான இந்தோனேஷியா மற்றும் கம்போடியாவுக்கு பத்தொன்பது வீத தீர்வை வரி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மற்றும் ஒரு பிரதான ஆடை ஏற்றுமதி நாடான இந்தியாவுக்கு இருபத்தைந்து வீத தீர்வை வரியும் பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது வீத தீர்வை வரியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
අපේ අරමුණ වෙලා තිබුණේ පර්සන්ටේජ් එක
எங்கள் நோக்கம் சதவீதத்தை விட பிராந்தியத்தில் சந்தை போட்டித்தன்மையை பேணுவதாகும். அந்த இலக்கை எங்களால் அடைய முடியும். பிராந்தியத்தில் உள்ள ஏனைய நாடுகளோடு ஒப்பிடும் பொழுது இந்த சதவீதம் குறிப்பிட்ட வரையில் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இலங்கை சந்தையை அந்த நாட்டில் முதலீட்டாளர்கள் மற்றும் வர்த்தகர்களுக்கு திறக்க வேண்டிய அவசியம் இருந்தது. ஒரு வர்த்தக இடைவெளி உருவாக்கப்பட்டது. எனினும் அதற்கான தீர்வுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த சவால்களோடு வாய்ப்புகளும் உருவாக்கப்பட்டுள்ளன என்பதனை வர்த்தக சமூகத்திலிருந்து நாங்கள் அறிந்து கொண்டோம். இந்த பேச்சுவார்த்தைகளும் பொழுது புதிய வர்த்தக வாய்ப்புகள் உருவாகியுள்ளன, புதிய முதலீட்டு வாய்ப்புகள் உருவாகியுள்ளன. மேலும் இலங்கைக்கு முதலீடுகள் வருவதற்கான வாய்ப்புகளும் உருவாகியுள்ளன. இலங்கை வர்த்தகர்களோடு இதற்கு இணையாக இதுபோன்ற பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகின்றன. இது மிகவும் திருப்திகரமான சூழ்நிலையாகும். எதிர்காலத்தில் இரண்டு நாடுகளுக்கும் நன்மைகள் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கின்றோம். இது பிராந்தியத்தில் சந்தை போட்டித்தன்மையை பேணுகையில் முன்னேற வாய்ப்பளிக்கும் என்ற நம்பிக்கை எமக்கு இருக்கின்றது.
මේ තුලින් අවස්ථාව ලැබෙයි කියලා ලොකු විශ්වාසයක්.
அமெரிக்க வரி குறைப்பு குறித்து வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி அமைச்சின் செயலாளர் கே ஏ விமலரேந்திர ராஜா இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெளிவுபடுத்தினார்.
அமெரிக்காவினால் விதிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த டெரிஃப் இருபது வீதமாக குறைவடைந்திருக்கின்றது. இதனூடாக இலங்கையினுடைய பொருளாதாரத்துக்கு ஏற்படக்கூடிய ஒப்பீட்டு ரீதியான நன்மைகள் என்ன?
எங்களுக்கு இப்போ இருக்கிற நீங்கள் வரி தீர்வத்தொகை விகிதத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட போட்டியாக அமெரிக்கா சந்தைக்கு பிரவேசிக்கின்ற நாடுகள் எல்லாவற்றுக்கும் சமமான ஒரு தன்மையில தான் நாங்கள் இப்போ வந்திருக்கிறோம். அதால் எங்களுக்கு ஏப்ரல் ரெண்டாம் தேதிக்கு முன்னுக்கு இருந்த நிலைமையை நாங்கள் வரியை கூடினாலும் அந்த நிலைமையை நாங்கள் திரும்ப கொண்டு வந்திருக்கோம். நாற்பத்தி நாலு இருந்து இருபது வீதத்தை கொண்டு வந்ததில் நாங்கள் அடைந்து கொண்ட எங்களோட நன்மை அதுதான். ஆகவே நாங்கள் இப்போ அந்த போட்டித்தன்மை எங்களுக்கு சமமாக இருக்கிறனாடியே நாங்கள் அதிலிருந்து எங்களோட ஏற்றுமதியாளர்கள் அந்த சந்தையில் அதே வாய்ப்பினை கொண்டிருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதில் பாதிப்பு ஏற்படாத வகையில் தான் எங்களோட முயற்சி நடந்துருக்கு. அப்போ அதைத்தான் எங்களுக்கு ஒப்பீட்டு ரீதியாக எங்களுக்கு கிடைச்ச நன்மை என்று சொல்லலாம். இந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டே இருக்குது. அப்போ இன்னும் சில அடைவுகளை எங்களால் பெற்றுக்கொள்ள முடியும் என்ற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது.
கிடைத்துள்ள தீர்வை வரியினூடாக எவ்வாறு பலனை பெற்றுக் கொள்வது? நிதி அமைச்சின் செயலாளர் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இது தொடர்பில் கருத்து தெரிவித்தார்.
අපිට හොඳ අවස්ථාවන් දෙකක් ලැබිලා තියෙනවා. එකක්
எமக்கு சிறந்த இரண்டு சந்தர்ப்பங்கள் கிடைத்துள்ளன. ஒன்று, தீர்வை வரி குறைக்கப்பட்டமையினூடாக கிடைத்த நன்மை. அதே போன்று பிராந்தியத்தில் ஏற்றுமதியுடன் தொடர்புடைய ஏனைய நாடுகளுக்கு இணையாக எமது வர்த்தகர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. வர்த்தகத்துறை சார்ந்தவர்களோடு கலந்துரையாடி கிடைத்துள்ள சந்தர்ப்பத்தை அதிகபட்சமாக எவ்வாறு பயன்படுத்திக் கொள்வது என்பது தொடர்பில் சிந்திக்கின்றோம்.
අපි බලාපොරොත්තු වෙනවා අපේ ඉන්ඩස්ට්‍රීස් එක්ක සාකච්ඡා කරගෙන මේ ලැබිලා තියෙන අවස්ථාවෙන් කොහොමද උපරිම ප්‍රයෝජනය ලබා ගන්නේ කියලා.
ஒரு பக்கத்தில் எமது அதிகளவிலான ஆடைகள் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன.
එක පැත්තකින් අපි දන්නවා අපේ නෙළුම් වලින් විශාල ප්‍රමාණයක් යු එස් වලට යනවා.
எமது நாட்டின் ரப்பரும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றது.
අපේ රබර් නිෂ්පාදන වලින් විශාල ප්‍රමාණයක් යු එස් වලට යනවා.
அதே போன்று எமது கடல் உணவுகளும் அதில் அடங்குகின்றன. அவற்றை போன்றே பல பொருட்களும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகின்றன.
ඒ වගේම අපේ සීෆුඩ් වලින් ප්‍රමාණයක් තියෙනවා.
கிடைத்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி திட்ட வரைவொன்றை தயாரித்து இலங்கை வர்த்தகர்களை ஈடுபடுத்தி எஞ்சியவற்றை நிறைவு செய்ய முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
අපේ තව ඒ වගේ භාණ්ඩ ගණනාවක් තියෙනවා. මේ ලැබුණු අවස්ථාවෙන් උපරිම ප්‍රයෝජනයක් ගැනීම සඳහා රෝඩ් මැප් එකක් සූදානම් කරගෙන අපි බලාපොරොත්තු කියලා අපි බලාපොරොත්තු වෙනවා.
මේ වනවිට සියයට පහළොවක
தற்போது பதினைந்து வீத வரி நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. தற்போதுள்ள இருபது வீத வரியும் அதனுடன் இணைந்த வகையில் நடைமுறைப்படுத்தப்படும் என உங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதா?
මේ බදු විශේෂයෙන්ම ලංකාවට ආවේනික දෙයක් නෙමෙයි, ලෝකයේ රටවල් විශාල ප්‍රමාණයකට මේ බදු බලපානවා.
வரிகள் இலங்கைக்கு மாத்திரம் உரித்தானவை அல்ல. உலகிலுள்ள பல நாடுகளுக்கு இந்த வரி தாக்கம் செலுத்துகின்றது. அந்த நாடுகளுக்கு மேலதிகமாகவும் வரி அறவிடப்பட்டுள்ளது.
එතකොට ඒ රටවලට දැනට තියෙන බදු වලට අමතරව ලංකාවට බද්දක් පැනවීම මේ සමස්තයටම අදාළ කාරණයක්.
எனினும் எமது போட்டித்தன்மைக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்று நினைக்கவில்லை. தவறான கருத்துக்களை சமூகமயப்படுத்த சிலர் முயல்கின்றார்கள்.
ඒ නිසා අපේ තරගකාරීත්වයට එවැනි දෙයක් තුළින් බාධාවක් වෙයි කියලා වැරදි තොරතුරු ජනගත කරන්නට අපිට පේනවා සමහර පිරිසක් උත්සාහ කරන බව.
சிலர் இதனை நெருக்கடிக்குள்ளாக்க முயல்கின்றார்கள். நாட்டை பரந்த கண்ணோட்டத்தில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும் பயணத்தை ஸ்திரப்படுத்த எவ்வாறான மாற்றங்களை செய்ய வேண்டும் என்பது தொடர்பிலேயே கலந்துரையாடினோம்.
එක තැනකට අපිට ඒ පැත්තට තමයි අපි මේ සාකච්ඡාව කරගෙන ගියේ.
அரச நிதி தொடர்பான தெரிவுக்குழுவின் தலைவரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினருமான கலாநிதி ஹர்ஷ டி சில்வா இலங்கை அடைந்துள்ள இந்த வெற்றி தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாக தெரிவித்தார்.
අපි සතුටු වෙනවා ශ්‍රී ලංකාවේ පුරවැසියෝ හැටියට ඇමරිකාවට තීරු බද්ද සියයට විස්ස දක්වා අඩු කර ගැනීම සම්බන්ධයෙන්.
அமெரிக்கா தீர்வை வரியை இருபது வீதமாக குறைத்தமை தொடர்பில் இலங்கை பிரஜைகள் என்ற வகையில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம்.
මම මේක දකින්නේ දේශපාලන කෝණයකින් නෙමෙයි.
அரசியல் ரீதியாக நான் இதனை பார்க்கவில்லை. எனினும் நாட்டின் பொருளாதாரம் வெற்றி பெற எதிர்காலத்தில் இது முக்கியமான பிரச்சனையாக இருக்கும்.
නමුත් රටේ ආර්ථිකය ජයග්‍රහණය කරන්න ඉදිරියේදී අත්‍යවශ්‍ය කාරණාවක් හැටියට තමයි මම දකින්නේ.
எமது பிராந்தியத்திலும் அமெரிக்க சந்தையிலும் போட்டியிடும் ஏனைய நாடுகளோடு ஒப்பீட்டளவில் நேர்மறையான நிலைக்கு வர விரும்புகின்றோம்.
අපිට අවශ්‍ය වෙලා තිබුණේ අපේ කලාපේ සහ තරඟ කරන්න පුළුවන් තැනක තමයි ඉන්නේ.
அது ஒரு சிறந்த விடயமாகும்.
ඉතින් ඒක හොඳයි.
அமெரிக்கா இலங்கைக்கு விதித்த பரஸ்பர தீர்வு வரி இருபது வீதமாக குறைக்கப்பட்டமை தொடர்பில் மகிழ்ச்சி அடைவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் தெரிவிக்கின்றார். எனினும் இலங்கை ஏற்றுமதியாளர்கள் உண்மையான நன்மையை அடைய வேண்டுமாயின் வரி வீதத்தை பதினைந்து வீதமாக குறைப்பதற்கு அமெரிக்காவுடன் தொடர்ந்தும் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சுட்டிக்காட்டுகின்றார்.
கடந்த மார்ச் மாதம் நாங்கள் இந்த தீர்வு வரி சம்பந்தமான கலந்துரையாடல்களை அமைச்சு மட்டத்தில் நாங்கள் ஆரம்பித்திருந்தோம். அந்த வேளையிலே பலர் இந்த விடயம் தொடர்பாக ஏளனம் செய்திருந்தார்கள். இந்த விடயத்தை அரசாங்கம் அணுகாது, அணுக முடியாது, அணுகக்கூடிய நபர்கள் இங்கு இல்லை என்கின்ற பல்வேறு தரப்பட்ட விமர்சனங்களை, போலி விமர்சனங்களை, குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருந்தார்கள். இது எவ்வாறாயினும் நாங்கள் இந்த விடயத்திலே நாங்கள் மிகவும் வெற்றிகரமாக நாங்கள் செய்திருந்தோம். ஆகவே இந்த வேளையிலே அரசாங்கம் என்ற ரீதியிலே நாங்கள் இது சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் நாங்கள் இந்த இந்த விடயத்தில் நமக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் நாங்கள் நன்றிகளை நாங்கள் கூற கடமைப்பட்டிருக்கிறோம்.
விசேஷமாக பெருந்தோட்டத்தை எடுத்துக்கொண்டால் தேயிலை ஏற்றுமதிக்கான வரி முற்றிலுமாக நீக்கப்பட்டிருக்கின்றது. அது ஒரு முக்கியமான விடயமாக நாங்கள் மேற்கொள்கின்றோம். அதாவது அமெரிக்க அரசு எமக்கு விதித்த இந்த வரியினூடாக நாங்கள் பொருளாதாரத்தை இழந்து மீண்டும் நாடு ஒரு பொருளாதார சிக்கலுக்கு உட்பட்டு மீண்டும் ஒரு ஆட்சி மாற்றம் நிகழலாம் என்று ஒரு பகல் கனவை கண்டு கொண்டிருந்த எதிர்கட்சியினருக்கு இன்றைக்கு ஒரு பாரிய அடியாக இந்த அறிவிப்பு வந்திருப்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
இறக்குமதியை விட நமக்கு ஏற்றுமதி முக்கியம். ஏற்றுமதி செஞ்சால் தான் எங்களுக்கு டாலரை கொண்டாடலாம். ஆகவே அந்த ஏற்றுமதி செய்வதற்கு எங்களுக்கு பொருளாதார அபிவிருத்தி செய்யணும்னா கட்டாயம் அமெரிக்கா அது ஐரோப்பிய போன்ற நாடுகளுடைய வரி விகிதத்தை குறைக்கணும். ஆகவே இந்த இருபது சதவீதமாக வந்ததை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் இன்றைக்கு ஐரோப்பாவில் ஜிஎஸ்பி பிளஸ் இருக்கின்றது, அதையும் அடுத்த கட்டத்தில் நடவடிக்கை எடுப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்க வேண்டும். அந்த பொருளாதார உற்பத்தி வலுவடையும்.
எங்களுடைய எதிர்கட்சியினர் இவர்களுக்கு இன்னமும் ராஜதந்திரம் கிடையாது, நண்பர்கள் கிடையாது, உதவிகள் கிடையாது, அதனால வேண்டி இவர்கள் மேலும் நெருக்கடிக்குள்ளாக போகின்றார்கள் என்ற விதமான பதங்களில் பேசினார்கள். யார் எதை எவ்வாறு குறிப்பிட்ட போதிலும் கூட நாட்டுக்கான வெற்றி இன்றைக்கு கிடைத்திருக்கின்றது. அதற்கு எங்களுக்கு மகிழ்ச்சி அடையக்கூடிய செய்தியாகவும் இருக்கின்றது. எங்களுடைய நிதி அமைச்சின் அதிகாரிகள் இரவு பகல் என்று பாராது இதற்காக உழைத்தார்கள், போராடினார்கள், பேசினார்கள். அதனால் முதலில் அந்த அதிகாரிகளுக்கு, அந்த நிதியமைச்சினுடைய செயலாளர்களுக்கு முதலில் நாங்கள் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்தாகும்.
அமெரிக்காவின் தீர்வை வரியை குறைத்துக் கொள்வதற்கான பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக நிறைவு செய்தமைக்காக அரசாங்கத்தையும் பேச்சுவார்த்தை குழுவையும் பாராட்டுவதாக ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி வெளியிட்டுள்ள புதிய வரி உத்தரவுகள் தொடர்பில் அரசாங்கம் தெளிவுபடுத்த வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சி வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த உத்தரவுகளில் காணப்படும் வர்த்தக மற்றும் பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் குறித்தும் தெளிவான அறிக்கையை வெளியிடுமாறு ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
அமெரிக்காவினால் விதிக்கப்பட்ட புதிய பரஸ்பர தீர்வை வரி தொடர்பில் கவலை அடைவதாக கனடிய பிரதமர் மார்க் கர்னி தெரிவிக்கின்றார். அமெரிக்கா கனடாவுக்கு இருபத்தி ஐந்து வீத தீர்வை வரியை அறிவித்துள்ளது.
அலுமினியம், மோட்டார் சைக்கிள் உள்ளிட்ட பொருளாதாரத்தின் பல துறைகளை இந்த பரஸ்பர தீர்வை வரி பாதிக்கும் என கனடிய பிரதமர் கூறினார். சட்டவிரோதமாக போதைப் பொருட்கள் அமெரிக்காவுக்குள் உள்நுழைவதை தடுக்க கனடா எந்த நடவடிக்கையையும் எடுக்காமையே இந்த தீர்வை வரி அதிகரிப்புக்கு காரணம் என வெள்ளை மாளிகை குற்றம் சாட்டியது. இதேவழி தமது நாட்டுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பில் நியூசிலாந்து எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நியூசிலாந்துக்கு பதினைந்து வீத தீர்வை வரியை அறிவித்தார். தமது நாட்டுக்கு விதிக்கப்பட்ட தீர்வை வரி அவசியமற்ற ஒன்று என நியூசிலாந்து வர்த்தக அமைச்சர் டாம் மேக்லி தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் நியூசிலாந்துக்கு பத்து வீத தீர்வை வரியை அறிவித்தார். வெள்ளை மாளிகை வெளியிட்டுள்ள அறிக்கையின் பிரகாரம் அது ஐந்து வீத அதிகரிப்பாகும்.
தனது நலன்களை பாதுகாக்க உலக வர்த்தக அமைப்புடன் தொடர்புடைய நடவடிக்கைகளை பரிசீலிப்பதாக பிரேசில் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இதேவேளை அமெரிக்காவுடன் தீர்வை வரி தொடர்பிலான பேச்சுவார்த்தைகள் இன்னும் நிறைவடையவில்லை என தாய்வான் கூறுகின்றது. தாய்வான் மீது அமெரிக்கா விதித்துள்ள இருபது வீத தீர்வை வரி தற்காலிகமானது எனவும் அந்த நாடு தெரிவிக்கின்றது. எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தைகள் மூலம் அது குறைக்கப்படலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்கா இதற்கு முன்னர் தாய்வான் மீது முப்பத்தி இரண்டு வீத தீர்வை வரியை விதித்திருந்தது. அமெரிக்கா விதித்துள்ள புதிய தீர்வை வரி வீதங்கள் தமக்கு கிடைத்த வெற்றி என மலேசியா தெரிவித்துள்ளது. அமெரிக்கா மலேசியா மீது பத்தொன்பது வீத தீர்வை வரியை அறிவித்தமையை அடுத்தே மலேசியா இவ்வாறு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் புதிய தீர்வை வரிக்கு உடன்படுவதாக கம்போடியா தெரிவித்துள்ளது. இது தனது நாட்டு மக்களுக்கும் பொருளாதாரத்திற்கும் சிறந்த செய்தி என கம்போடிய பிரதமர் ஹூன் மேட் தெரிவிக்கின்றார். கம்போடியா மீது அமெரிக்கா பத்தொன்பது வீத தீர்வை வரியை அறிவித்திருந்தது.
நல்லூரில் கதிர்காமம். யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலய பெருந்திருவிழாவினை முன்னிட்டு நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகம்.
ஆகஸ்ட் பத்தொன்பது முதல் இருபத்தி ஒன்று வரை காலை பத்து மணி முதல் வினோத உடை போட்டி, பேச்சு போட்டி, பக்தி பாடல் போட்டி, டிஜிட்டல் காணொலி போட்டி, நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரீட்சை மற்றும் குரல் தேர்வு. விண்ணப்பிப்பதற்கு இப்போதே அழையுங்கள். சைபர் ஏழு ஆறு ஐந்து ஐம்பத்தி இரண்டு ஐயாயிரம்.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு பணிகளின் போது மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பிக்க யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது.
மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளுடன் கண்டெடுக்கப்பட்ட உடைகள் மற்றும் பிற பொருட்களை பொதுமக்களுக்கு காண்பித்து அதன் மூலம் விசாரணை நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பை பெற்றுக் கொள்வதற்கு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் மனித கொலை விசாரணை பிரிவின் நிலைய பொறுப்பதிகாரி நீதிமன்றத்துக்கு செய்த விண்ணப்பத்தின் பிரகாரம் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அதற்கான அனுமதியை வழங்கியுள்ளது. அதற்கமைய செம்மணி பகுதியில் அமைந்துள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் எதிர்வரும் ஐந்தாம் திகதி மதியம் ஒன்று முப்பது முதல் மாலை ஐந்து மணி வரை உடைகள் மற்றும் பிற பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. அவற்றை பார்வையிட்டு அதில் உள்ள பொருட்களை அடையாளங்காணும் பட்சத்தில் நீதிமன்றத்துக்கு அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவினரின் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியிலிருந்து மேலும் நான்கு மனித எலும்புக்கூடுகள் இன்று அடையாளம் காணப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இருபத்தேழாவது நாளாக இன்று முன்னெடுக்கப்பட்டன. செம்மணி மனித புதைக்குழியின் அகழ்வு பணிகள் யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்று முன்னெடுக்கப்பட்டன. தொல்பொருள் திணைக்களத்தின் பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினர் சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் முன்னிலையில் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன.
இன்று புதிதாக ஏழு முழு மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. மொத்தமாக நூற்றி பன்னிரண்டு மண்டையோட்டு தொகுதிகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு கட்டுக்காவலுக்கு பாரப்படுத்தப்பட்டிருக்கின்றது. புதிதாக நான்கு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு மொத்தமாக நூற்றி இருபத்தி ரெண்டு மண்டையோட்டு தொகுதிகள் இதுவரை இந்த புதைகுழி இரண்டிலும் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பிரதேசத்தை ஸ்கேன் பரிசோதனை செய்வது தொடர்பாக ஞாயிறு திங்கட்கிழமைகளில் திட்டமிடப்பட்டிருக்கிறது.
நீதித்துறை சுதந்திரத்தை பாதுகாப்பதில் பொதுமக்களின் நம்பிக்கை, நேர்மை, ஒழுக்கம் மிக முக்கியமானவை என மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் புதிய தலைமை நீதிபதி ரொஹாந்த அபேசூரிய இன்று தெரிவித்தார். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் நடைபெற்ற வரவேற்பு நிகழ்வில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
அரசியலமைப்பின் கீழ் செயற்படும் ஜனநாயகத்தில் நீதிமன்றங்கள் நீதியின் கொள்கைகளால் பிணைக்கப்பட்டுள்ளதே தவிர பெரும்பான்மையினரின் விருப்பத்துக்கோ அல்லது அதிகாரமிக்கவர்களின் நலனுக்கோ அல்ல என மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ரொஹாந்த அபேசூரிய இதன்போது தெரிவித்துள்ளார். இந்த அதிகாரம் நீதிபதிகளுக்கு வழங்கப்படும் சலுகை அல்ல எனவும், மாறாக மக்களுக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்ட உரிமை என்றும், நீதித்துறை சுதந்திரம் என்பது ஜனநாயகத்தின் அடிப்படை தூண் என்றும் கூறினார். அரசியலமைப்பு நீதித்துறையின் சுயாதீனத்தை உறுதி செய்தாலும் நடைமுறை உத்தரவாதங்கள் மட்டும் போதுமானவை அல்ல எனவும் ரொஹாந்த அபேசூரிய சுட்டிக்காட்டினார். உண்மையான சுதந்திரம் தார்மீக வலிமையில் உள்ளது என்பதனையும் அவர் நினைவு கூர்ந்தார். சுயாதீனமாக செயற்பட விரும்பும் நீதிபதிகளின் தனிப்பட்ட தைரியத்தில் அரசியல் காற்று அல்லது ஜனரஞ்சக காற்றுக்கு அசையாதிருக்கும் ஒழுக்கம், அச்சம், சாதகம், பாரபட்சம் அல்லது வெறுப்பின்றி தீர்மானங்களை எடுப்பதற்கான அசைக்க முடியாத உறுதியிலே அது தங்கியுள்ளதாகவும் தலைமை நீதிபதி ரொஹாந்த அபேசூரிய சுட்டிக்காட்டினார். நீதித்துறை ஒருபோதும் அரசியல் விருப்பத்தில் அல்லது பொது உணர்வின் கண்ணாடியாக மாறக்கூடாது என்றும் அந்த கொள்கை ஒவ்வொரு முடிவிலும் பிரதிபலிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். நீதிபதிகள் ஒருபோதும் வற்புறுத்தல், ஆசை அல்லது பாரபட்சத்தால் பாதிக்கப்படக்கூடாது என்றும் அவர் வலியுறுத்தினார். சட்டத்தின் விளக்க உரையாளராக இல்லாமல் நீதியின் நடுவராக நீதித்துறையின் பங்கை எடுத்துரைத்த மேன்முறையீட்டு நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி ஆழமாக செவிமடுத்து விவாதத்துக்கு மத்தியில் உரிய முறையில் நீதியை நிலைநாட்டுவது முக்கியம் என்றும் சுட்டிக்காட்டினார். நீதி நிர்வாகம் அதன் மிக உயர்ந்த வடிவத்திலான தார்மீக செயல் என்றும் அவர் கூறினார். நீதித்துறை கட்டமைப்பு நீதித்துறைக்கும் மக்களுக்கும் இடையிலான ஒரு ஒப்பந்தம் என தெளிவுபடுத்திய ரொஹாந்த அபேசூரிய ஒரு பலத்தால் அல்ல பரஸ்பர நம்பிக்கையினால் நிறுவப்பட்டது என்பதனை தனது உரையின் நிறைவில் குறிப்பிட்டார். பிரதான செய்தி தொடர்கிறது. மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை வலியுறுத்தி வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு நூறு நாள் போராட்டம் ஒன்றை கிளிநொச்சியில் இன்று ஆரம்பித்தது.
நூறு நாள் போராட்டத்தின் முதல் நாளுக்கான கவனஈர்ப்பு கிளிநொச்சி மத்திய பஸ் நிலையத்துக்கு முன்பாக நடைபெற்றது. மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் தீர்வை வலியுறுத்தி வடக்கு கிழக்கின் எட்டு மாவட்டங்களிலும் சுழற்சி முறையிலான போராட்டங்களை முன்னெடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது.
நீண்ட பெருங்காலமாக எழுபது வருடங்களுக்கு மேலாக எங்களுடைய அரசியல் தீர்வு என்கின்ற கோரிக்கையோடு நீண்ட கால பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றோம். தொடர்ச்சியாக வந்த அரசாங்கங்கள் எங்களுடைய அரசியல் தீர்வுக்கான திட்டங்களை இதுவரை முன்வைக்காத சூழல் காணப்படுகின்றது. எங்களுடைய கோரிக்கையை தற்போது இருக்கின்ற அரசாங்கமாவது ஏற்று எங்களுடைய தமிழ் தமிழ் மக்கள் சுயநிர்ணயத்தோடு ஒரு சொந்த நிலத்திலே நிம்மதியாக வாழக்கூடிய ஏதுவான நிலையை எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வருகின்ற காலங்களிலாவது ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்த
பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வரிதாக்குமாறு உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு குறித்து ஆட்சேபனை தெரிவிப்பதற்கு மேன்முறையீட்டு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. நீதிபதிகளான மாயாதுன்னை கொரையா மற்றும் மகேன் கொப்பல்லாவா ஆகியோர் முன்னிலையில் இன்று மனு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது.
மனு தொடர்பான ஆட்சேபனையை தெரிவிப்பதற்கு அனுமதி அளிக்குமாறு பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா சார்பில் மன்றில் முன்னிலையான சட்டத்தரணி செனானி தயாரத்ன கோரிக்கை விடுத்திருந்தார். அதற்கமைய ஆட்சேபனை தெரிவிப்பதற்கு நான்கு வாரங்கள் கால அவகாசம் வழங்கிய நீதிபதிகள் குழாம் அதற்கான எதிர்ப்புகள் இருக்குமாயின் அதனை இரண்டு வாரங்களுக்குள் முன்வைக்குமாறும் மனுதாரர்களுக்கு உத்தரவிட்டது. அதற்கமைய மனு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. சமூக செயற்பாட்டாளரான ஓஷல ஹேரத்தினால் இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அவர் சார்பில் இந்த வழக்கில் சட்டத்தரணி என் கே அசோக் பரன் முன்னிலையாகியிருந்தார். பிரதிவாதியான பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படும் சந்தர்ப்பத்தில் வைத்தியராக கடமையாற்றியதாக மனுதாரர் தமது மனுவில் கூறியுள்ளார். அரசியலமைப்புக்கு அமைய அரசு சேவையில் பணியாற்றும் ஒருவர் பாராளுமன்றத்துக்கு தெரிவாவது சட்டத்துக்கு முரணானது எனவும் அதற்கமைய பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படுவதற்கு அவர் தகுதியற்றவர் எனவும் மனுதாரர் தனது மனுவில் கூறியுள்ளார். அதற்கமைய குறித்த பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் அமர்வதற்கோ அல்லது வாக்களிப்பதற்கோ தகுதியற்றவர் என தீர்மானித்து அவரின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை வரிதாக்குமாறு உத்தரவிடுமாறு மனுதாரர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் மற்றும் விசேட செயற்திட்டங்கள் அமைச்சராக கடமையாற்றிய எஸ் எம் சந்திரசேனவை பிணையில் விடுவிக்குமாறு கொழும்பு பிரதம நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இன்று உத்தரவிட்டார். சந்தேக நபர் ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான ரொக்க பிணையிலும் தலா ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான இரண்டு சரீர பிணைகளிலும் விடுவிக்கப்பட்டார்.
சந்தேக நபருக்கு பிணை வழங்க உத்தரவிட்ட நீதவான் வெளிநாட்டு பயணத்தடை விதித்ததுடன் அவரின் கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் கையளிக்குமாறு உத்தரவு பிறப்பித்தார். சம்பவம் தொடர்பான அடிப்படை விசாரணைகள் நிறைவடைந்துள்ளமையினால் சந்தேக நபர் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறு விசாரணை அதிகாரிகள் மன்றில் தெரிவித்தனர். அடிப்படை விசாரணைகள் நிறைவு செய்யப்பட்டுள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளமையினால் சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறு அவர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி சமிந்த அதுகோரள கோரிக்கை விடுத்தார்.
விடயங்களை ஆராய்ந்த பிரதம நீதவான் சந்தேக நபரை பிணையில் விடுவிக்குமாறு உத்தரவிட்டார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு அனுராதபுரம் மாவட்டத்தின் ஏழை விவசாயிகளுக்கு மானிய விலையில் பகிர்ந்தளிப்பதற்காக அரசாங்கத்தின் இருபத்தி ஐந்து மில்லியன் ரூபாவை செலவிட்டு இறக்குமதி செய்யப்பட்ட சோள விதைகளை இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் காலகட்டத்தில் அரசியல் லாபத்தை பெற்றுக் கொள்வதற்காக மாவட்ட செயலகத்தின் திட்டமிடல் பணிப்பாளர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு அழுத்தம் விடுத்து தனக்கு நெருங்கிய நண்பர்களூடாக பகிர்ந்தளித்ததன் மூலம் அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்தியதாக அவருக்கு எதிராக குற்றஞ்சாட்டப்பட்டுள்ளது. இதனூடாக அரசாங்கத்துக்கு நட்டம் ஏற்படுத்திய குற்றச்சாட்டில் முன்னாள் அமைச்சர் எஸ் எம் சந்திரசேன கடந்த ஜூலை மாதம் நான்காம் திகதி லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டார். வழக்கு அடுத்த வருடம் ஜனவரி மாதம் ஒன்பதாம் திகதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
அதிவேக வீதிகளில் பயணிக்கும் அனைத்து இலகுரக வாகனங்களின் பின் இருக்கைகளில் அமர்ந்து பயணிக்கும் பயணிகள் ஆசனப்பட்டி அணிவது இன்று முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பயணிகளின் பாதுகாப்புக்காக இந்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்படுவதாக தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
அதிவேக வீதிகளில் பயணிக்கும் அனைத்து இலகுரக வாகனங்களிலும் பின்னால் அமர்ந்து செல்லும் பயணிகளும் ஆசனப்பட்டியை அணிவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த விதிமுறைகளை மீறி செயற்படும் சாரதிகள் பயணிகளுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு போலீசார் மற்றும் அதிவேக வீதி அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சு கூறியுள்ளது.
දාගන්න ඒ කට්ටියව දැනුවත් කරන්න. නේද?
இன்று காலை மத்திய அதிவேக வீதியின் தம்பொக்க நுழைவு பகுதியில் சாரதிகளுக்கு அறிவிப்பு எச்சரிக்கை முன்னெடுக்கப்பட்டது. தம்பொக்க போலீஸ் பிரிவு, வடமேல் மாகாண போக்குவரத்து பயணிகள் அதிகார சபை இணைந்து இந்த செயற்திட்டத்தை முன்னெடுத்தன.
මොකද කියන්නේ දැන් අද ඉඳන් සීට් බෙල්ට් අනිවාර්ය කරලා රියදුරන් විදියට?
නෑ නෑ හොඳයි. ඉතින් මේ පිටිපස්ස කට්ටියත් ආරක්ෂා කරන්න බෑනේ. ඒක හොඳ දෙයක් ඉතින්.
මේ පොඩි අයත් පිටිපස්සේ යනවා, ඇක්සිඩන්ට් වැඩි වෙයි. ඒ හින්දා මං අනිවාර්යයෙන්ම මං හිතන්නේ සීට් බෙල්ට් දාන එක අනිවාර්යයෙන්ම හොඳයි.
கொட்டாவையில் வாகனங்களை நிறுத்தி சோதனை நடவடிக்கையில் போலீசார் இன்று ஈடுபட்டனர்.
පත් වෙලා ඉන්නේ. හරි, thank you.
இன்று காலை தெற்கு அதிவேக வீதியின் பின்னதூவ நுழைவாயிலிருந்து கொழும்பு நோக்கி செல்லும் அனைத்து இலகுரக வாகனங்களும் பரிசோதிக்கப்பட்டு சாரதிகள் அறிவுறுத்தப்பட்டனர். கடற்றொழில் பிரதி அமைச்சர் ரத்ன கமகேவின் வாகனமும் சோதனை செய்யப்பட்டதுடன் அவர் இந்த நடவடிக்கை தொடர்பில் பாராட்டினார்.
මොකද හිතෙන්නේ මේක ගැන?
නෑ ඉතින් ජනතාවට ආරක්ෂාව ලබා දීමෙන් මගී ජනතාවට ආරක්ෂාව ලබා දීම සඳහා මේ ගත් ක්‍රියාමාර්ග හොඳයි ඉතින්.
வாகனங்களில் பயணிக்கும் பொதுமக்களுக்கு பாதுகாப்பினை பெற்றுக் கொடுப்பதற்கு எடுக்கப்படும் நடவடிக்கை மிகவும் நல்லது.
හරි.
හරි, ජය වේවා.
ජය වේවා.
අද දිනේ ඉඳලා අධි අද දිනේ ඉඳලා අධිවේගී මාර්ගවල ගමන් කරන පිටුපස සීට්වල මගින්ටත් කියලා තියෙනවා.
இன்றைய தினத்திலிருந்து அதிவேக வீதியில் பயணிக்கின்ற பின் ஆசனத்தில் அமர்ந்திருப்பவர்கள் ஆசனப்பட்டியை அணிந்திருப்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
පිටිපස්ස සීට් එකේ ගියත් සීට් බෙල්ට් දාන්න කියලා.
ஜூலை முதலாம் தேதி முதல் பல சாரதிகள் ஆசனப்பட்டிகளை அணியுமாறு கூறியிருந்தோம்.
අපි ජූනි පළවෙනිදා ඉඳලා කරලා තිබෙනවා රියදුරු දාන්න කියලා.
சில சாரதிகள் நுழைவாயில் ஆசனப்பட்டியை அணிந்து பின்னர் அதனை கழற்றி விடுவதாக போலீசாரால் எமக்கு கூறப்பட்டுள்ளது.
බොහෝ රියදුරු මහත්තුරු සීට් බෙල්ට් දානවා. ඒ වගේම සමහර පිටිපස්ස සීට් එකේ ගියත් සීට් බෙල්ට් කියලා.
சில சந்தர்ப்பங்களில் போலீசாரை ஏமாற்றுவதற்காக ஆசனப்பட்டியை சரியாக அணியாமல் வெறுமனே அணிவதாகவும் எமக்கு தகவல் கிடைத்தது.
අපි පළවෙනිදා රියදුරු මහත්තුරු සීට් බෙල්ට් දාන්න කියලා. බොහෝ රියදුරු මහත්තුරු සීට් බෙල්ට් දානවා.
நாங்கள் ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றோம்.
ඒ වගේම සමහර සමහර රියදුරු මහත්තුරු එන්ට්‍රන්ස් එකේ සීට් බෙල්ට් එක දාලා පස්සේ ගලවනවා කියලා තමයි මගින් කියලා.
அவ்வாறு செய்கின்ற சாரதிகளுக்கு அல்ல, பஸ் உரிமையாளர்களுக்கு ஒரு விடயத்தை கூற விரும்புகின்றோம். அவ்வாறானதொரு சாரதிக்கு நீங்கள் சேவையை வழங்குகின்ற போது உங்களின் ரூட் பர்மிட் இழப்பதற்கான சட்டம் ஏற்பாடு செய்து வருகின்றோம்.
සමහර රියදුරු මහත්තුරු රීදුවට නිකන් බෙල්ට් එක ඔතා ගන්න අපි කියන්න කැමති රියදුරු මහත්තුරු නෙමෙයි බස් අයිතිකරුවන්ට කැමති රියදුරන් සේවය දුන්නොත් රියදුරු මහත්තයාට කෙසේ වෙතත් බස් එකේ රූට් පර්මිට් එක නැති වෙන්න පුළුවන්.
இன்று முதல் வாகனங்களில் பின்பாக ஆசனங்களில் அமர்ந்திருப்பவர்களும் ஆசனப்பட்டியை அணிய வேண்டும் என்பது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இந்த வீதி விபத்துகளில் பின்பாக அமர்ந்திருப்பவர்கள் வாகன ஆசனப்பட்டியை அணியாமையால் அதிகளவான உயிரிழப்புகளை எதிர்நோக்குகின்றனர்.
කරගෙන යනවා. අද දිනේ සිට ක්‍රියාත්මක වෙන දේ තමයි අධිවේගී මාර්ග පිටිපස්ස සීට් එකේ යන අය සීට් බෙල්ට් දාන්න කියන එක මාරක රිය අනතුරින් මිය යන වැඩි පිරිසක් පිටිපස්සේ සීට් බෙල්ට් දාලා නැති අය තමයි මැරෙන්නේ.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியிலேயே கச்சதீவு இலங்கைக்கு தாரை வார்க்கப்பட்டதாக தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி ராமேஸ்வரத்தின் பரமக்குடியில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டத்தில் தெரிவித்தார். எவ்வாறாயினும் கச்சதீவு இலங்கைக்கு உரித்தானது என வடமாகாண கருத்தாளர்கள் இணையம் இன்றும் சுட்டிக்காட்டியது.
அதே மாதிரி கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று கோரிக்கை இருந்துட்டு இருக்குது. நாங்கள் மத்திய அரசை வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இது யார் கொடுத்தான்னு உங்களுக்கு தெரியும். மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி இருக்கிற காலகட்டத்தில் திமுக அப்ப தமிழகத்தில் ஆண்ட இந்த கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்தார்கள். இன்றைக்கு ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்க. பதினாறு ஆண்டு காலம் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்தது திமுக. அப்பொழுதெல்லாம் மத்தியில ஆட்சி அதிகாரத்தில் இருந்த போதெல்லாம் மத்திய அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுத்து தமிழ்நாடு மீனவர்கள் பாதிக்கின்றார்கள், கச்சத்தீவு இல்லாத காரணத்தால் கச்சத்தீவை மீட்டால் நம்ம மீனவர்கள் வலைகளை உலர வைப்பதற்கும் அங்கே ஓய்வெடுப்பதற்கும் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று ஏன் அவர்கள் அதை மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்து பெறவில்லை என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
காலங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வர இருக்கின்ற தேர்தலை கவனத்தில் எடுத்து எடப்பாடி அவர்கள் ஒரு கருத்தை பதிவு செய்கின்றார். தமிழக மீனவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கச்சதீவு ஒரு பிரச்சினை அல்ல. கச்சதீவில் நீங்கள் மீன்பிடிப்பதை நாங்கள் முற்றுமுழுதாக எதிர்க்கிறோம். ஏனெனில் அது இலங்கைக்குரிய எல்லைக்குட்பட்டது. கச்சதீவு என்ற மாயையை காட்டி அங்கிருக்கின்ற தமிழக அரசியல்வாதிகள் அரசியல் செய்வதை, அங்கு அவர்கள் சொல்லும் கருத்துக்களை நீங்கள் அந்த மாயையில் சிக்கிவிட வேண்டாம் என்றும், நீங்கள் தடை செய்யப்பட்ட தொழில்முறையை நிறுத்துவது மாத்திரமே இதற்கான சரியான தீர்வு.
இதேவேளை சி எஃப் sri Lanka கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த நான்கு இந்திய மீனவர்களையும் எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் நீதிமன்றம் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. சி ஆஃப் sri Lanka கடற்பரப்புக்குள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடித்த குற்றச்சாட்டில் நான்கு இந்திய மீனவர்கள் மன்னார் கடற்பரப்பில் கடந்த மாதம் இருபத்தோராம் திகதி கடற்படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதன்போது அவர்களிடமிருந்து இழுவை படகொன்றும் கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டது.
ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த இந்த மீனவர்கள் மன்னார் நீதவான் முகமது லத்தீப் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டதை அடுத்து இன்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டனர். மீண்டும் அவர்கள் மன்னார் நீதவான் முன்னிலையில் இன்று ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில் மீனவர்களை எதிர்வரும் பதினான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டார்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி நிறைவு பெறுகின்றது.
எமது அடுத்த பிரதான செய்தியை இரவு பத்து மணிக்கு எதிர்பாருங்கள்.
வணக்கம்.
வணக்கம்.